முக்கியமாக கிழக்கு நமதே, மட்டக்களப்பு நமதே என்ற வெற்றி கனியை பறிக்கிற இரண்டு நாட்கள் அண்மித்திருக்கிற சூழலிலே கலைவாணி கலாமன்றம் புதுக்குடியிருப்பின் தலைவர் எலெக்ஷன் ஏற்பாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருந்த கூட்டத்திலே எம்மோடு கலந்து சிறப்பித்திருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினுடைய அனைத்து வேட்பாளர்களுக்கும் தம்பி சுரேஷ் அவர்கள், தம்பி லியோன் லாரன்ஸ் அவர்கள், பாணி அக்கா அவர்கள், எங்களுடைய அருண் அவர்கள், தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி சிக்கலான நேரத்தில் எல்லாம் அவருடைய நோயையும் பொருட்படுத்தாமல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பிரதி தலைவர் ஜெயமரன் அவர்கள், இங்கு கூடியிருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினுடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள், கிராமிய குழு உறுப்பினர்கள், தலைவர்கள், பொது அமைப்புகளுடைய தலைவர்மார், தலைவிமார், சகோதர சகோதரிகள், தம்பிமார், வேட்பாளர்களோடு வருகை தந்திருக்கின்ற அவருடைய தந்தையர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள், என்னுடைய பேச்சை வீடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜோஸ்வர்ணையா, அதே போன்று எங்களுடைய எதிர்கருத்துக்கு எதிர்கருத்தாளர்கள் அல்லது நாட்டில் ஏற்பட்ட அலையோடு அலையாக மிதக்க எண்ணுகிற சில நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய உரையை ஆற்றலாம் என்று எண்ணுகிறேன். அன்பார்ந்த எமதருமை மக்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு அரசியல் கூட்டம் என்ற அடிப்படையிலே சற்று நீளமான பேச்சென்றாலும் ஆற்ற வேண்டியிருக்கிறது. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி இருந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேர்போன் அருணாச்சலம், சேர்போன் ராமநாதன் போன்றவர்கள் சிங்களவர்களோடு கொழுவிக்கொண்டு தனியான பிரதித்துவம் தேவை என்று புறப்பட்டதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கிறது தனி தமிழர்களுக்கான தேவை அல்லது ஈழம் என்கிற அந்த கோட்பாட்டு நடைமுறை ஒழுங்குகளை அமைப்பது சம்பந்தமான கருத்தாடல் ஆரம்பிக்கிறது. அந்த கருத்தாடலோடு ஆரம்பித்த அந்த களம் மெல்ல மெல்ல நகர்ந்து காங்கிரஸ் என்கிற ஜிஜி பொன்னம்பலத்துடைய ஒரு கட்சியாக உருத்தரிக்கிறது. அந்த கட்சியிலே படித்தவர்கள், மேதையர்கள் சொல்வார்கள், மகாராணியோட சட்டத்தரணிகள் எல்லோரும் அரசியல் செய்கிறார்கள். அந்த சூழலிலே ஜிஜி அவர்கள் மலையக தமிழர்களுடைய பிரஜா உரிமையை பறித்ததற்கு வாக்களித்தார்கள், அமைச்சுக்களை பெற்றுக் கொண்டார்கள் என்பதற்காக அதிலிருந்து வெளியேறி செல்வநாயகம் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் அரசு கட்சி என்று தமிழர்களுக்கு தமிழை அரசியல் கட்சி, தமிழ் அரசை உருவாக்குவோம் என்று பெயரை வருகிறார். ஆங்கிலத்திலே வெள்ளைக்காரர்களை அல்லது சிங்களவர்களை ஏமாற்றுவதற்கு ஆங்கிலத்திலே பெடரல் பார்ட்டி, சமஷ்டி கட்சி என்று கொண்டு வருகிறார்கள். அது அப்படியே நகர பெரு சவால்கள் பிரச்சனைகள் மத்தியிலே தேர்தல் களத்திலே போட்டி போட்டு வென்று தோற்று வருகிறார்கள். இடையிலே ஒரு அமைச்சரவை பதவியையும் பெற்றுக் கொள்கிறார்கள். அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நேரடியான மக்கள் பிரதி அல்ல, செனட்டர் ஒருவரை ரிசைன் பண்ண சொல்லி அமைச்சராக்கி விடுகிறார்கள். அதனோடு தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இருந்த விமர்சனம் காரணமாக எழுபதாம் ஆண்டு பெருந்தலைவர்கள் எல்லாம் படுதோல்வி அடைகிறார்கள் வீட்டு சின்னத்திலே. அந்த நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே இடதுசாரி கொள்கையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய ஈர்ப்பும் காரணமாக யாழ் பகுதியிலே அமைச்சர்களும் உருவாக்கப்படுகிறார். அந்த கையோடோ யாழ்ப்பாண அமிர்தலிங்கம் போன்ற பெரிய தலைவர்களும் ஜிஜி போன்றவர்களும் முழு நாட்டிலும் இருந்த எல்லா தலைவர்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். கள்ள தந்திரம் போடுகிறார்கள். எப்படி மீண்டும் இந்த சிறுபான்மை மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு பேரியக்கமாக வருவதென்று திட்டமிடுகிறார்கள். அதற்கு அவர்கள் மக்கள் மத்தியிலே கோஷத்தை உண்டு பண்ணுகிறார்கள், தனி ஈழந்தான் தீர்வு என்று. எழுபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் அண்மிக்கிற பொழுதோ எல்லா கட்சிக்காரர்களின் தலைவர்களையும் ஒன்றிணைத்து, சமூகத்தை தொண்டமானையும் ஒன்றிணைத்து, தேவநாயத்தாரையும் ஒன்றிணைத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையிலே மாபெரும் பிரகடனத்தை செய்கிறார்கள். தனி தமிழீழம் தான் தீர்வு, தனி தமிழீழத்துக்காக கூட்டணி அமைக்கிறோம், சூரியன் சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று வந்து பேசுகிறார்கள். இங்கும் அமுதலிங்கத்தாரும் மங்கையரசி அம்மா அவர்கள் எல்லாம் வந்து பேசினார்களாம். சரியான பேச்சு. அவர்களுடைய போலீஸ்காரர் இந்த அணிக்கிற போலீஸ்காரர்களை காட்டி இப்படி இருக்கக்கூட இதோ நிற்கிறார்களே சிங்கள காடையர்கள், நாங்கள் தமிழீழம் பெற்றால் இவருடைய தோள்களை உரித்து செருப்பா போவோம் என்று அம்மா பேசினாவாம். அதை கேட்டு நம்மவர்கள் கையடித்தார்களாம். அப்படி எல்லாம் கல்குடாவில் பேசுகிற பொழுதும் தேவநாயத்தார் கல்குடா தொகுதியில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்தார். இது வேறு கதை. அப்படி வந்த அந்த இயக்கம் அப்படியே கூட்டணியாக அமுதலிங்கம் எதிர்கட்சிக்கு போறார். எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கக்குள்ள J R Jayewardene two third மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கிறார். அந்த நேரத்திலே இரட்டை விசை உலகம் என்று சொல்வார்கள். சோவியத் ரஷ்யா பலமான நாடாக உலகத்தில் இருக்கிறது, அமெரிக்கா இன்னும் ஒரு பலமான நாடாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இடதுசாரிகளை அழிப்பதுதான் முதலாளித்துவ கொள்கை. ரஷ்யாவை உடைக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் போக்கு. அந்த நேரத்தில் ரஷ்யா பலமா இருந்ததன் காரணமாக ரஷ்யா நாட்டோடு இந்தியா ஒட்டி கொண்டிருந்தது. இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தியது. எப்படி என்றால், இந்த சூழல் இப்படி இயங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே ஈழங்கேட்ட தமிழரசு கட்சியினர், தமிழர் விடுதலை கூட்டணியினர் எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன கொண்டு வந்த மாவட்ட சபையை அங்கீகரிக்கிறார்கள். பரவாயில்லை, எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி மாவட்ட சபை தேர்தல் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள், வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே நாச்சியம்மார் கோயில் என்று கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பாடசாலை பேரை மறந்துவிட்டேன். அதில் இரண்டு போலீஸ்காரர்கள் துவக்கோடு வந்து நிற்கிறார். நான் நினைக்கிறேன் திருநூத்துரியா தான் இருந்திருக்க வேணும். ரெண்டு துவக்கோடு நிற்கிறார்கள். நம்முடைய முன்னாள் தலைவர் பிரபாகரன் அவர்களும் அவருடைய இன்னும் ஒரு ஆளும் சென்று அந்த போலீஸ்காரர்களை சுட்டு விட்டு துவக்கை எடுக்கிறார்கள். அந்த துவக்கு எடுக்கப்பட்டு சென்றவுடன் அங்கிருந்த அமைச்சர்களும் சிங்களவர்களும் சேர்ந்து அடி அடி என்று அடித்து யாழ்ப்பாணத்தை நெருப்பு வைத்தார்கள். அதிலே நமது ஊரை போல ஜோஸ்வர்ணையா என்றால் இருந்தார் எம்பியாக. அவருடைய வீடும் நெருப்பு வைக்கப்படுகிறது. எரிந்து யாழ்ப்பாண அல்லோல கல்லோலம். சுதந்திரம் பத்திரிகை எப்படி எழுதியிருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சிங்கள காடையர்கள் அட்டகாசம் யாழ்ப்பாணத்திலே எழுதியிருக்கிறது. நெருப்பாகியது யாழ்ப்பாணம் என்று எழுதியிருக்கும். நல்ல தலைப்பி போல தெரியாதாக்களா யாழ்ப்பாணத்தாக்கள், ஊடகாராக்கள் நல்லா போடுவாங்க, சக்தியை போல நல்லா போட்டாங்க, சூப்பரா போட்டாங்க, எல்லாரும் எழுதினாங்க. அப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது சில வாரங்களிலே எப்படி தேர்தல் இடம்பெற்று பிரச்சனை இல்லாமல் இருக்கக்குள்ள ஒரு பெரிய பொதுக்கூட்டம் இடம்பெறுகிறது. அந்த கூட்டத்திலே எல்லா தலைவர்களும் உரையாற்றுகிறார்கள். அந்த கூட்டத்தில் பிரதானமாக வீடறிந்த யோசனையா உரையாற்றி கொண்டிருக்கிறார்.
அவர் எப்படி உரையாற்றுகிறார் என்றால், உங்களைப் போல் அமர்ந்திருக்கிற இளைஞர்களுக்கு கடுமையான பேச்சு. சிங்கள பகுதியிலிருந்து காடை சிங்களவர்கள் வந்து எங்களுடைய வீடுகளை தீ வைக்கிற பொழுது இந்த யாழ்ப்பாணத்திலே வாழுகிற இளைஞர்களுக்கு ரத்தம் கொதிக்கவில்லையா? இவர்களிலிருந்து போராடவில்லையா? இந்த சிங்களவர்களை அடித்து துரத்தவில்லையா? இவர்களெல்லாம் இந்த மண்ணிலே மாண்டு வைப்பதற்கு இவர்கள் முடியாதவர்களா என்று கடுமையான பேச்சை பேசுகிறார். ராஜதந்திரிகள் கேட்கிறார்கள், உங்களுடைய இளைஞர்கள் கொதித்தெழுந்தால் நாங்கள் ஆயுதம் தருகிறோம், அதற்கு தயாராக இருக்கிறோம், நாங்கள் ரெடி, நீங்க ரெடியா என்று கேட்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது. அப்படியே ஒரு இளைஞன் ஓடி வாரான், அப்படியே பூராப்பு கொண்டு ரத்தம் சூடாகி பறந்து வாரான். வந்து மேடையில சம்பந்தர்களாக அனைத்து தலைவர்களும் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு தமிழன், வெள்ளை தமிழன், ஒரு பத்தொன்பது வயசு நிரம்பிய இளைஞன் பிளேட்டை எடுத்து வெட்டுகிறான். வெட்டுப்படவில்லை. இரண்டாம் தரம் வெட்டுகிறான். மூன்றாவது முறை அமர்த்தி வெட்டுகிறான். ரத்தம் சீறி பாய்கிறது, எல்லோருக்கும் ரத்தம் அடிக்கிறது. அந்த ரத்தத்தை எடுத்து அப்படியே அந்த இளைஞன் யோகேஸ்வரனுக்கும் வைக்கிறான், எல்லா தலைவர்களுக்கும் வைக்கிறான். வைத்து ரத்தம் கடுமையாக பாய அந்த இளைஞன் மயங்கி விழுகிறான். ஆம்புலன்ஸ் வருது, அவர் போய்த்தார். யாருன்னு தெரியுமா? அந்த இளைஞன் யாருக்கு தெரியும்? பைரவருக்கு தெரியும் நினைக்கிறார். பொட்டம்மான் என்கிற சூறாவளியாக பின்னர் வந்து பல விஷயங்களை செய்தவர் தான் அந்த பொட்டுவம்மான். இந்த பொட்டுவம்மான் ஈழத்துக்கு எதிராக செயற்படுகிறார்கள், இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு ஆதரவளித்தார்கள் என்று எந்த மனிதனுடைய பேச்சை கேட்டு எழுந்து ரத்தம் சூடாகி பாய்ந்து வந்து ரத்தத்தில் விட்டாரோ அதே யோகேஸ்வரனையும் அதே அமுதலிங்கத்தாரையும் கொழும்பிலே சுட்டுக் கொள்கிறார். இதெல்லாம் தமிழர்களுக்கு படிப்பினை. இப்படியே இருக்க எத்தனை இயக்கங்கள் உருவாகியது. நான் சொன்னேன், எத்தனையோ கட்சிகள் வடக்கிலே வந்திருக்கிறது. பின்னர் டெலோ ஒன்றும் புல்லட் ஒன்றும் ஃபைவ் ஸ்டார் ஒன்றும் த்ரீ ஸ்டார் ஒன்றும் இபிஆர் என்றும் பல இயக்கங்கள் வருகிறது. அந்த இயக்கங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க யாழ்ப்பாண தலைவர்கள். நமது ஊரிலே குப்பி என்றும் கூனி என்றும் அதென்றும் இதென்றும் எல்லோரும் பலர் கிடந்தார்கள். அவர்களுக்குள்ளே வெடி, இவர்களுக்குள்ளே வெடி, அங்கே பொடி, இந்த ஆத்திலே மண்டை, அங்கே டயர், அப்பா தாங்க முடியாது, எல்லோரும் அழிந்தோம், ஓடினோம். புல்லட் என்றார்கள், செலவு என்றார்கள், சோத்து பாய்ச்சலுக்கு புல்லட் பெர் என்றார்கள். அல்ல இயக்கத்தில் நம்ம இருந்தார்கள். அப்படி இருக்கிற பொழுது ரவி என்று ஒரு ஆள் வந்தார். எல்டிடியாமா அந்த வாரார். இந்திய அமையோட அடி விழுது, அப்படியே வருது. இந்தியன் ஓடுகிறார், அவர் அடிக்கிறார். அங்கு பிரச்சனைகள் பத்தி எறிகிறது. நாங்கெல்லாம் சிறியவர்கள். அந்த நேரத்திலே ஒரு தேர்தலும் இடம்பெற்றது, வடகிழக்கு இணைந்த முதலமைச்சருக்கான தேர்தல். இவையெல்லாம் நடந்து எப்படியே முடிந்து வருகிற தருவாயிலே விடுதலை புலிகள் மாத்திரம் பலமான அணியாக இருக்கிறார்கள். அவர்கள் பலம் பொருந்திய விமானப்படை, கடற்படை, புலிப்படை, எல்லா படையும் இருக்குது. நாங்களும் இங்கிருந்து தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கட்டித்து போறோம். பேக்கெல்லாம் கட்டி ஆயிரத்தி இருநூறு பேர் போனோம். முதலாவது போய் எழுது மட்டால போய் காஞ்ச தென்னந்தோட்டத்துல பங்கர் வட்டி பாயிண்ட் அடிச்சு ஜெயமணன் இருக்கார். ஜெயமணன் புல்லட் லீடர், அவருடைய லீடர் லக்ஷ்மணன் நம்ம கல்குடா.
பெரிய லீடர் ராமர் கிழக்கு ஒரு நாள் ஓடக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களை சொல்லணும் வேண்டாம் வரலாறு நான் பேசுவேன். எழுதினால் வரலாறு பெரும் பெரும் வரலாறு காவியம். ஒரு நாள் ஏடுகிற பொழுதோ எங்களுடைய சோத்துக்குள்ள அங்க யாழ்ப்பாணத்தாண்ட சோறு சாப்பிடல, நம்ம கட கட கடன்னு தான் கிடக்கு சாப்பிடுறாங்க. ஓடுகிற பொழுதோ அந்த சாப்பாட்டுக்கு உப்பு இல்லை. அப்ப நான் சொன்னேன் மாறன் மாஸ்டர் என்றால் ஓடுகிற பொழுது சொன்னேன், என்னடா சுத்தி சுத்தி ஓடுற உப்புலா சோத்தை தந்து ஓட்டும் எடுங்கடோ கிளாலிக்கு ஓடி போய் உப்பளித்து கொண்டு வந்து கொடுப்போம் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தானுக்கு உப்பு கொடு தோசை கட்டவல நேக்கிறேன். நாங்கள் அங்கிருந்து வந்து உப்புலா சோறை சாப்பிட்றேன் நேக்கிறேன். உடனே கொஞ்ச நேரத்தால பார்த்தா ராமர் வந்தாரு. வரட்டாம் பிள்ளையான என்னடா ஆக்களை குழப்புறியா ரெய்னிங் எடுக்கல. நான் எங்க அந்த குழப்பினேன். என்னுடைய எனக்கு நல்ல சாப்பாடு இருந்தார் அன்னைக்கு நல்ல புல்லா வெட்டு வட்டி தான் வெட்டு போட்டு சொன்னேன். சரி நீ குழப்பினோடியா உனக்கு உப்பு எடுக்கிற ஆடு எடுக்கிற வியாபாரம் தான் இருக்கு போடான்னு அது மாம்பழம் சொல்லி சொல்லியா மன்னிக்கு வந்தேனா அங்கிருந்து. அது பிறகு தவளை பாய்ச்சல் நடந்தது. ஆயிரம் பேர் நம்முடைய பேர் சார்ந்தார்கள். அதுக்கிடையிலே யாழ்ப்பாணம் சந்திரிகா வந்தார். இதே போலதான் ஒரு அலை வந்தது தொண்ணூத்தி அஞ்சிலே பெரிய அலை. இதோ வருகிறார் சமான தேவதை சந்திரிகா அம்மையார். அவர்தான் தீர்ப்பதை தருவார். ரெண்டு வெள்ளை புறாலாம் விட்டு எல்லா பொம்பளையிலும் காப்புக்கும் சந்திரிகா தான், பாட்டாக்கும் சந்திரிகா காட்டு எல்லாம் சந்திரிகா. இதோ வருகிறது வந்தார். அடிச்சா யாழ்ப்பாணத்தில் முதலாவது அடி அச்சுவேலியில் ஆரம்பிச்ச யுத்தம் அப்படியே வந்து கிளாலியில முடிஞ்சது. மன்னிக்கு எல்டிடி இடம்பெயர்ந்தது. பிறகு அப்படியே அங்க சோத்துக்கு மொழியில மம்பட்டிங்க மொழியில திருப்பி நாம மட்டங்களை பாருன்னா இப்படியே உனக்குள்ள பவுனதீவு யுத்தம் திரும்ப என்ன நடக்குது? திருப்பி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு பேர் ஜேசு குருவான்னு சொல்லுங்க நம்ம தளபதி கருணாமா அள்ளித்து போனாரு. ரெண்டாயிரம் பேரை திருப்பி நடக்கிறோம். எப்படி நடந்து போய் பூதம்பயல்ல ஒரு கேம்ப் அடிச்சோம். அங்க அடிக்குது நிமித்தி கிமித்தி அவன் அங்கேயும் அளந்தான் புட்டு தந்தாங்க. அஞ்சு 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 டம்புறல அஞ்சு அஞ்சு நம்மள ரெண்டு ரெண்டு புட்டு வைப்பாங்க. எங்களுக்கு காணாது. துலங்க ரெண்டு நல்ல ரெக்கிக்கார அப்படி செத்து போய் தான் புண்டு வச்சு முடியாது. இவன் புட்டு வாக்கலம். இதை விட நாம எங்க மாட்டு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவான். செத்து போய்தான் நல்லபடி. அப்படி கிடையாது. ஒட்டிச்சுட்டான்ல ஸ்டார்ட் ஆகி ஜேசு குரு போன நாங்க அடி உத பைரவர் இருக்காரு இருந்தா நாங்க போய் தாண்டி அடிக்க போய் தாண்டி குளத்துக்கு போய் கரும்புலியா போய் அடிச்சு தாங்கி உடைச்சி கணவனை கொண்டு நாம சுட்டு அவன் சுட்டு அதெல்லாம் பெரிய விளையாட்டு, அதெல்லாம் சொல்ல வரல. இப்படியே வந்து அப்படியே இருக்கக்குள்ள அவ்வளவு பேர் அழிச்சு போட்டு இந்த யுத்த நிறுத்தம் வரக்குள்ள ஆக்களுக்கு ஒரு போராளி, குடும்பத்துக்கு ஒரு போராளி என்ற ஈஸ்வர் ஈழத்தை கெதியா இருக்கிறவன் சொல்லக்குள்ள கருணாமா என்னது குழம்புனாரியா இப்ப பார்க்கக்குள்ள அன்னை அவனு சொன்ன சரி துரோகித்தனமான வேலைன்னு பார்த்தாரு. இப்ப நமக்கு முதுகுல குத்துறாரு.